கொடுக்கணுமா? முதல் முதலால் பழுக்கிற உன் பழமும் முதல் முதலாய் உன் நிலத்திலே விளைகிற எல்லா காரியத்தையும் முதல்ல எடுத்துன்னு வந்து தேவனுடைய ஆலயத்துல வைக்கணும். அதுதான் அசைவாட்டும் பலி. அல்லேலூயா. அந்த கதிரை கட்டி கர்த்தருடைய ஆலயத்துல எடுத்து வந்து பலிபீடத்துக்கு நேரா அசைவாட்டி அங்க வைக்கணும். இது ஏன் சொல்றேன்னா, ஊழியக்காரன் நாம எதையும் எதிர்பார்க்க கூடாது. ஊழியத்துல வர காணிக்கைகளிலும் மாம்சத்திலும் அப்பத்திலும் தான் நாம புசிக்கணும். அத்தை விட்டுட்டு நாம வெளியில போகக்கூடாது. பிரகாரத்தை விட்டு நாம் வெளியில போகக்கூடாது. இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டு புறஜாதி இடத்துல போய் நம்ம குறைய சொல்லக்கூடாது, பத்தாக்குறைய சொல்லக்கூடாது. ஒரு ஊழியக்காரன் சொன்னா அவனுக்கு ஆசரிப்பு கூடாரம் தான், ஆலயம் தான். ஒரு விசுவாசின்னு சொன்னா கிறிஸ்து தான். அவர்தான் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினால நம்மளை நிறைவாக்குகிறவர். அல்லேலூயா. அப்ப நாம தசமபாகத்தை குறித்து பேசக்கூடாது. சபையில கொடுங்க கொடுங்க, நீங்க கொடுக்கணும். ஒரு ஊழியக்காரர் வெக்கம்லாம் அப்படி சொல்லுவார், நீங்க எல்லாம் போனஸ் வாங்குறீங்க, தீபாவளினா போனஸ் வாங்குறீங்க, நாங்க ஊழியக்காரங்க எங்களுக்கு எங்க போனஸ், நீங்க வாங்குறதுல எங்களுக்கு கொடுத்தா தான் போனஸ் அப்படின்னு கேட்கவே கூடாது. நூத்தி இருபத்தி ஓராம் சங்கீதத்திலே தெளிவா சொல்றார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களை நோக்கி என் கண்கள் இருக்கிறது. அல்லேலூயா. இதுதான் ரட்சிப்பு. இந்த அநேகர் என்ன பண்றாங்கன்னா, இந்த ரட்சிப்பை குறித்துதான் ஒரு அவேர்னஸ் இல்லை. நமக்கு இந்த பூமியில ஒண்ணு கிடையாது. ரட்சிப்புன்னு சொன்னா எல்லாவற்றிலும் ஒரு புதிய மாற்றம் இருக்கும். அருமையான ஊழியக்காரர், எதுக்கு நான் மாற்றம் இருக்குன்னா அது சொல்றேன். எம் பி ஜெகன் அவர்களுடைய மெசேஜை போன வாரம் கேட்டது. அவர் ஆரம்ப காலத்துல ரட்சிக்கப்பட்டு ஆரம்ப காலத்துல தெரு தெருவா வீடு சந்திக்கிற ஊழியத்தை தான் ஆரம்பிச்சார் முதல்ல. அப்ப வீடு வீடா போய் வீடுகளை சந்திப்பார். நல்ல பெரிய போஸ்டிங்ல இருந்தவர் துபாயில், நல்ல ஒரு கம்பெனில இருந்தவர், நிறைய சம்பாதிச்சார். ஆனா ஆண்டவர் ஊழியத்துக்கு வான்னு கூப்பிட்ட உடனே ஊழியத்துக்கு வந்துட்டார். ஆனா தெரியல, ஆண்டவரே நீங்க கூப்பிட்டீங்க நான் வரேன், வந்துட்டேன், வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன். அவங்க சபைக்கு போகும்போது அவங்க சபையில ஒரு ஒரு எழுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு வயசான அம்மா இருக்கும். அம்மா நல்லா ஜெபி விடுங்க, எப்பவும் சோத்திரம் பண்ணிக்கிட்டே இருப்பான். அதனால அம்மா ஒரு மூணு நாளைக்கு எங்க வீட்டுல வந்து ஜெபம் பண்ணுங்கம்மா அப்படின்னா, சரிப்பா வரப்பா அப்படின்னு சொல்லி மூணு நாள் வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணாங்க.
ஜெபம் பண்ணிட்டே இருக்கும்போதோ இவர் வீடு சந்திப்பு ஊழியத்துக்கு போயிடுவார். காலையிலும் ஜெபிப்பாங்க, மத்தியானம் ஜெபிப்பாங்க, நைட்டும் ஜெபிப்பாங்க. இவர் வீடு சந்திப்பு ஊழியம் போனவொடனே போயிட்டு வரும்போது கொஞ்சம் லேட் ஆகும். யூஸ்வலாக இவன் ஊழியக்காரன் வெளியே போனால் லேட் ஆகும். இப்போ ஹாஸ்பிட்டலில் ஒருத்தருக்கு போய் ஜெபம் பண்ணால் பத்து பேர் ஜெபம் பண்ண வந்துருவாங்க. ஐயா உங்கள் வீட்டுக்காரருக்கு நம்ம ஜெபம் பண்ணணும், எனக்கு ஜெபம் பண்ணணும், லேட் ஆகும்ல ஜெபம். இப்போ ஒரு குடும்பத்துக்கு போனால் அங்கே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது, அதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணணும். நீங்கள் வீடு சந்திப்பு ஊழியத்துக்கு போய் பாருங்க, அப்பதான் தெரியும் நமக்கு, உங்களுக்கு ஐயோ நம்ம மூட்டையே சின்ன மூட்டை, இவங்களுக்கு பெரிய மூட்டையாகுது அப்படின்னு அவ்வளோ பிரச்சனையை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் லேட்டாக வரும்போதோ அவங்க மனைவி என்றைக்குமே ஏங்க லேட்டாக வரா வரீங்கன்னு கேட்கவே மா கேட்காத ஆள் அன்னைக்கு கேட்டாங்க, ஏன் இது இவ்வளோ நாள் லேட்டு, எங்கே போனீங்க அப்படின்னு வித்தியாசமான வார்த்தை வருது. அப்போ ஒரு ஐயோ இது என்ன, இது எப்பவுமே கேட்க மாட்டியாம்மா என்னம்மா அப்படின்னு அந்த அம்மாவை பார்த்தாராம். யார் அந்த வயசான அம்மாவை பார்த்த உடனே அவங்க அந்த பக்கமாக த திரும்பினான். ஓஹோ இங்கேருந்து தான் வந்துக்குதா இது மேட்ரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, வீட்டுக்காரெல்லாம் ரொம்ப நேரம் வெளியே விடாத, இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் அப்படி ஆகுமா இப்படி ஆகுமான்னு சொல்லி. அப்போ இவங்க ரட்சிக்கப்பட்டு எதை சொல்ல வந்தாங்க? இந்த வீட்டில் ஜெபம் பண்ண வந்தாங்க. இவங்க ஜெபிக்கணும், அவ்வளவுதான். ஆனா எழுபத்தஞ்சு வயசுலயும் அந்த பொம்பளைங்க பேசும்போது எப்படி போட்டு கொடுக்குற புத்தி இருக்கு பாத்தீங்களா, அது மாறு, அது ரட்சிப்பு, அது ரட்சிப்பு கிடையாது. நம்மள தகன பலிபீடத்துல ஒப்பு கொடுத்துட்டோம்னா நம்ம யாரு? சாம்பல். அது புறமே கொட்டப்படணும், பாளையத்துக்கு புறமே இருக்கும். நம்ம சாம்பல் ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ. அவர் நம்மை மகிமையா உயர்த்துவார். அல்லேலூயா. எப்படி? ஆவிக்குரிய ரீதியில. முதல்ல இந்த கான்செப்டை வச்சுக்கணும். எல்லாவற்றையும் சந்திக்க என் தேவனால கூடும், அவர் தான் நடத்துவார். அல்லேலூயா. அதை விட்டு புறமான காரியங்களை, உலகத்துக்குரிய காரியங்களை நம்ம யோசிக்கவே கூடாது. அதுக்கு நேரமே இல்லை. இன்னைக்கு எடுத்தீங்க அதுக்கெல்லாம் நேரமே இல்லை. அதனாலதான் தாவீது உணர்ந்தவனாக தான் சொல்றான், ராஜா தன்னுடைய சேனையின் மிகுதியினால் ரட்சிக்கப்படான். அல்லேலூயா. சந்து சந்தா வெட்டி தகன பலிபீடத்துல வைக்கிறவன் தான் ஊழியக்காரன். பழைய எல்லா காரியங்களும் மடிந்து போகணும். தகன பலிபீடத்துல கடைசியா அந்த சட்டியிலிருந்து எடுப்பாங்க என்ன சாம்பல், அதுதான் மிச்சம். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, உள்ளாழமான ஞான அர்த்தம் என்னன்னா, நாம இனி கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். அல்லேலூயா. நான் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். நான் சிலுவையிலே அறையப்பட்டு அவரோடு கூட அறையப்பட்டிருக்கிறேன். இனி எல்லாமே அவர்தான். அல்லேலூயா.
அதனால டெத்ல பாடுவாங்க. பாட்டை பல தடவை உங்களுக்கு நான் பாடி காமிச்சேன், இருந்தாலும் ஒரு வரி பாடு. பவுலடியாருடைய காரியம் அதுதான். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, கிறிஸ்தவ வாழ்க்கை பாடே கிடையாது, நல்ல மேன்மையான வாழ்க்கை. யார் சொன்னா கிருபை நாட்கள் இருக்கிறோம் நாம, அப்படியே கொட்டுமாக்கும், அப்படியே வருமாக்கும் கிடையாது. அப்படின்னா இயேசுநாதர் அப்படியே அப்படியே ஒரு குளம் பூரா தாமிரம்.